போது நம்ம அந்த படம் பார்க்குறதுக்காகவே தேட்டரில் வேலை செஞ்சேன். டூரியில் ஒன்றரை வருஷம் வேலை செஞ்சேன், எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன், எல்லாம் வந்தேன். அப்புறம் பெருமடத்தில் கணேஷ் தேட்டரு அங்கே மூணு வருஷம் வந்தேன். அந்த டூரிங் டாக்ஸிலே ஆரம்பித்து கணேஷ் தேட்டருக்கு வந்ததுனால தான் நான் சினிமா வர முடிஞ்சிச்சு. அதாவது ஒரு வழி ரூட்டு போகிறோம். ஆண்டவர் தேட்டரில் வேலை செய்கிறோம். திரைக்கதை வசனம் டைரக்ஷன் பண்ணேன். அஞ்சு படம் என் படம் தான், ஒரு சீன் கூட வரல. நீங்கள் அப்போ பார்த்துக்கணும், நடிப்பை நம்ம விரும்பலை, நடிக்கணும்னு வந்தேன். ஆனால் நான் டைரக்ஷன் பண்ணுற நாலு படம் அஞ்சு படம் பண்ணுறேன், எதுலேயுமே ஒரு சீன் கூட தயாரில்லை. எனக்கு எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. சொல்லுவாங்க சில பேர். இப்போ உதாரணமாக நான் கனகோட பண்ண ரெண்டு படம் தான், கனகோட தேவியா ரெண்டு படம் பம்பு இருக்குது, கரகாட்டக்காரன் தங்கமடேசன் பேசப்பட்ட ரெண்டு படமும் கன அது காம்பினேஷன்.
இன்னி வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேர். அதான்.
ரேகாவோட அஞ்சு படம் பண்ணால் ரேகாவோட அஞ்சு படம் கிட்டு தான். கௌதமியோட ஒரு ஏழு படம் பண்ணி ஆறு படம் கிட்டு தான், ஒரு படம் சுமார் போச்சு. இந்த பெரிய கெமிஸ்ட்ரி பண்ணுறது கனகா, அந்த காம்பினேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவன் ராஜானி நமக்குன்னு போடுற பாட்டெல்லாம் என்னமோ தெரியல, இந்த கிராமிய மனத்திலையா அந்த எளிய முறை வார்த்தைகளை அமைஞ்சு ஈஸியாக போய் பதிவு எல்லா பாட்டும் கிட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம்
உங்க ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து இவர் நடிக்கவே வரல அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கோவத்துல இருந்தாங்க. பத்திரிகையாளர்கிட்ட கூட அடிக்கடி கேட்பாங்க, இவர் மட்டும் ஏன் நடிக்க வரல, இவர் மட்டும் ஏன் நடிக்க வரலன்னு. அந்த காரணத்தை நீங்களே முதல்ல சொல்லுங்க.
நேயர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நல்லா கேள்வி கேட்டார், ஏன் நடிக்க நடிக்கிறேன்? நடிக்கலைன்றது கிடையாது, நான் நடிக்கிற மாதிரி கதை வரல எனக்கு. ஏன்னா நடி எப்படி வேணால் நடிக்கணும்னா நடிச்சுக்கலாம், எப்போ நடிச்சுக்கலாம். நமக்குன்னு ஒரு வே வழி வந்து வகுத்து கொடுத்துருச்சு. ஸோ அதில் மாறி வேறு பாதையில் போனால் அது எங்கே போய் சேரும்னு எனக்கு தெரியாது. அதில் இடைஞ்சல் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரலாம். அதனால் இந்த நேர்கோடு பாதையிலே போகணும், நமக்கு மேய்ச்சா அமையலை. எப்போவுமே நான் வந்து கதை சொல்லும்போது இது நம்மளால் பண்ண முடியுமா, இது பண்ண ஒத்துக்குருவாங்களா, பப்ளிக் பிடிக்கணும், என் ரசிகர்கள் பிடிக்கணும், அதை விட முதல்ல குறிப்பாக லேடிஸுக்கு பிடிக்கணுன்றது என்னுடைய ஆரம்பத்தில் இருந்தது. அதனால் வந்து அந்த கதைகள் சொன்னாங்களே தவிர எனக்கு அந்த ஃபுல்ஃபில் மனசில் வரல. பட் அந்த மாதிரி நிறைய கதை நிறையா நிறைய படம் வந்துச்சு. இந்த வந்து கேட்டால் நான் அதெல்லாம் அவசரப்படல. ஏன்னா என்னென்னா எனக்கு இன்றைக்கி வந்து நம்ம மேலூர்லேருந்து வந்து ஒரு குமரேசன் ஒரு கேரக்டருக்கு ராமராஜன் ஆகி இந்த அளவுக்கு பேச இந்த அளவுக்கு போகணும்னா அது மிகப்பெரிய இன்றைக்கி எனக்கு போதும்னு ஆகிப்போச்சு. அந்தளவுக்கு இருக்குது. அதெல்லாம் அவசரப்படலை. நிறைய படம் அடிக்கணும், நூ நூறு போகணும் என்ன அந்த எண்ணிக்கை எனக்கு கிடையாது. எத்தனை பேர் மனசில் இருக்கிறவங்க எண்ணிக்கை தான் எனக்கு முக்கியமே தவிர எனக்கு படங்கள் அதை நிறையா பண்ணணும்னு இல்லை. ஆனால் அப்போ பிஸியாக இருக்கும்போது நிறையா ஒத்துக்கிட்டேன். டக்கு டக்குன்னு ஒத்துக்கிட்ட காரணம் என்னென்னா, நிறையா படங்கள் பண்ணணும், நிறைய லைஃப் வரும், நிறைய சா சாங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேகத்தை ஒத்துக்கிட்டே தவிர ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பெரிய பேனர் பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதம் ஒரு மாதம் வரும்போது நம்ம கொடுக்க முடியாது.
அதனால் சரி அப்படின்னு தான் ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் நான் நாலு மா ஒரு மாதத்துக்கு நாலு படம் கொடுத்துருவேன், அவ்வளோதான். மார்னிங் செவன் தேர்ட்டி டப்பிங் போவேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த காலகட்டம். பட் அப்படி வந்த இந்த ரூட்டுங்கிறது அது ஒரு ஒரு இதாக போகும். அது எனக்கு because நான் வெறும் நடிக்கிறேன் தான் எனக்கு தெரிஞ்சுக்காது. நான் தேட்டரில் வேலை செஞ்சு அசிஸ்டண்ட் ஆகி அசிஸ்டண்ட் ஆகிறதுல நான் நாற்பது கூட வேலை செஞ்சிருக்காது, யாருக்குமே தெரியாது. நாற்பது கூட வேலை செஞ்சு அப்புறம் அஞ்சு டைரக்டர் ஆகிட்டு ஹீரோ வந்து நான் தான். டைரக்ட் அஞ்சு படத்துக்கு டைரக்ஷன் பண்ணிவிட்டு ஹீரோ நான் தான். இப்போ அதனுடைய அந்த பாதையிலேருந்து தெளிவாக இருக்கும்போது வர்ற கதையிலேருந்து என்னை ஒரு பண்ணுவோம் அப்படின்ட்டு வரல. ஏன்னா எதையே பண்ணப்போ எப்படி பண்ணிட்டா என்ன பார்ப்பாங்க, நான் இப்போ ரசிகர்களாகட்டும் இல்லை லேடிஸு இதே அந்த தம்பி ஆக்ட் பண்ணிச்சு இதுக்கு பேசாம வீட்டில் இருக்கலாமே அப்படின்ட்டாங்கன்னா போச்சு. ஸோ இது நாங்கள் படங்கள்லாம் நம்ம கொண்டு வந்த ஒரு விதம் போயிருக்கிறத நான் அதை பண்ணாமல் இருந்தேன். கதையில் வந்தது எனக்கு பண்ணணும் அப்படின்னு இந்த சாமானிய படம் எனக்கு சொன்னதில் கொஞ்சம் டெவலப் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது தோணுச்சு. பண்ணேன், அது ஓரளவு நல்லது. இன்னும் கொஞ்சம் சரியாக அது ஒரு முறையான பண்ணியிருந்தால் என்ன வந்திருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு படங்கள் வரும்போது இப்போ தான் திரும்பி உங்களுக்கு அந்த காலத்துலலாம் ஐம்பது நாள் நூறு நாள் போய் இது கூட இன்றைக்கி போடிக்கிட்டு இருக்குது வரைக்கும். யாரும் இடத்துல ஐம்பது நாள் வரப்பு கேட்டால் நாங்கள் ஒரு பெரிய விஷயம் தான். ஒரு நல்ல படம், எல்லாருமே படம் நல்லா இருக்குது. நெகட்டிவ் விமர்சனம் எதுவுமே வரல, அதுதான் சந்தோஷம்.
உங்க பாடல்கள் வந்து யூடியூப்ல பார்க்கும்போதோ கீழே இருக்கிற வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுவாங்க, நல்ல நடிகர்ப்பா, ஆனா ஏன் தான் இவர் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி கோவத்துல நிறைய பேர் உங்களை திட்டினது உண்டு.
ம்
கீழே வந்து பிரமாதமான நடிகர் இவரு, அப்படியே ரொம்ப இயல்பாவே இருக்கும், அவர் வந்து நடிக்கிற மாதிரியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி. நீங்க அந்த கமெண்ட் எல்லாம் படிச்சிருக்கீங்களா?
கமெண்ட்லாம் நான் பார்க்க மாட்டேன் சார். அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் வந்து பார்ப்பேன், ரெக்கமெண்ட் கமெண்ட்லாம் படிக்க மாட்டேன், ரெக்கமெண்ட் இல்லை. இப்போ நான் அதை பற்றி சொல்லுவாங்க தான் நான் சொல்லுவேன். இப்போ பத்து பேர் இருந்தால் ஒரு ஆறு ஏழு பேர் நல்லா சொல்லுவாங்க, மூணு பேர் கிட்ட தான் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம அதை எடுத்துக்கூடாது. அது இன்னைக்கு இல்லை, ஒரு அறுபது வருஷம் முன்னாலேயே வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதான் சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ எப்படி போனாலும் நமக்கு பிடிச்சவங்க பிடிச்ச மாதிரி பேசுவாங்க, பிடிக்காம பிடிக்காம பேசுவாங்க. எனக்கு என்ன சந்தோஷம், எனக்கு பிடிச்சவங்க சொல்கிறத விட ஒரு பிடிக்காதவங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ நான் நினைப்பேன் இந்த மூணு தம்பிகளுக்கு நம்மளை பிடிக்கல, நம்மளை திட்டுறதுனால அந்த பையன் சந்தோஷப்படுறாப்புல, அந்த பையன் சந்தோஷப்படுறதுக்கு நான் ஒரு காரணமாக இருக்கேன், எனக்கு அது போதும் நினைப்பேன். அதையும் நான் நினைக்க மாட்டேன்.
சார் நீங்க எந்த ஊர் சார்? உங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன சார் பண்ணிட்டு இருந்தாங்க?
அப்பா வந்து இப்போ அப்பா ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை பக்கம் ஒக்கூன்றது அப்பா ஊர்.
ம். ம்.
அவர் ராஜபாட் நடிகர், ஒக்கூர் ராமையா அப்படின்னா தெரியும் உங்களுக்கு.
ம். ஓகே.
அம்மா வந்து கல்லலுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் குருந்தமுடிங்கிறது எங்கள் அம்மா ஊர்.
ம்.
அப்பா நாடக நடிகர் இருக்கும்போது எங்கள் அம்மா போய் பொண்ணு பார்க்க போகும்போது பிடிச்சி போச்சு. அப்போ பொண்ணு வீட்டிலேருந்து எங்கள் ஐயா சொன்னது வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி தர ரெடியாக இருக்கும், ஆனால் நீங்கள் நடிக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஐயோ.
நாடகத்தில் நடிக்கக்கூடாது, நடிக்கல நாங்கள் பணம் தரோம்னு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணுறதுக்காக அவர் நடிக்கலன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டார்.
ஆ.
அதனுடைய இந்த பிரிட்டிஷ் சீரிஸ் தான் எனக்கு அந்த எங்கள் வீட்டில் எல்லாருமே அவங்க இருப்பாங்க. மேக்ஸிமம் எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் வந்து ஹெட்மாஸ்டர், இப்போ ரிட்டையர்டு வரும்.
ம்.
நிறைய பேர் எங்கள் மச்சான், எங்கள் அண்ணன், என்னை இங்கே மெட்ராஸ் கூட எங்கள் அண்ணன் எல்லாம் இப்போ America, South Africa South Africa professor எல்லாருமே பிஹெச்டி. எங்கள் அக்கா பையன் பிஹெச்டி ப்ரொஃபஸர், எங்கள் அக்கா பையன் மக மணி அனிதா வந்து P P H D எல்லாருமே பெரிய படிப்பு படித்து வாத்தியார் இருக்காங்க. எனக்கு மட்டும் படிப்பு இல்லை, அந்த ஒன்லி இந்த நடிப்பு தான் வந்தது.
உங்க அம்மா எப்படி சார் உங்களை நடிக்க விட்டாங்க? எவ்வளவு எதிர்ப்பு வந்தது சினிமாக்குள்ள?
யாருமே விட மாட்டாங்க சார், யாருமே விட மாட்டாங்க. ஐயோ நீ வந்து நாடகம் பாரு, விடிய விடிய வெளி நாடகமா போலக்கூடியா ஹரிச்சந்திராவா சத்யஞ்சாத்திரியா பாரு. ஆனால் ஒரு ஷோ பார்த்து யாராவது சொல்லிட்டாங்கன்னா எங்கள் அண்ணன் அடிச்சு போடுங்க. நீங்கள் சினிமாவுக்கு மட்டும் விட மாட்டாங்க.
ஆ.
பாட்டு கச்சேரி போகலாம், கராட்டம் பார்க்கலாம், ஒயிலாட்டம் பார்க்கலாம், நாடகம் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். சினிமா மட்டும் பார்க்கணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷோ ஸ்கூலை கட்டடிச்சு தெரியாமல் போய் அப்படியே மாட்டி சூப்பர் ஓடி வந்துடும், ஓடி வந்துடும் வீட்டுக்கு. அதனால் சினிமா மட்டும் அலோவ் பண்ண மாட்டோம். யாருமே அதை எனக்கு சொல்லலை. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எனக்கு வந்து நான் படிப்பு படிக்கும் போது என்னென்னா நான் நடிச்சிருவோம் அப்படி ஒரு முடிவில் இருந்தேன். அப்புறம் சரியாக படிப்பு தொடர முடியலை. என்ன பண்ணலான்னு போது நம்ம ஒரு தேட்டரில் போய் வேலை செஞ்சுருவோம் அப்படி என் ஃப்ரெண்ட் அங்கே வேலை பார்த்தான். இப்போ ஒரு டிக்கெட் கொடுத்துட்டு மூ ஒரு ஷோ ஒரு நாளைக்கு மூணு ஷோ வரும்ல, இப்போ மூணு ஷோ நம்மளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல போகும்போது நம்ம அந்த படம் பார்க்குறதுக்காகவே தேட்டரில் வேலை செஞ்சேன். அது டூரியில் ஒன்றரை வருஷம் வேலை செஞ்சேன், எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன், எல்லாம் வந்தேன். அப்புறம் பெருமடத்தில் கணேஷ் தேட்டரு அங்கே மூணு வருஷம் வந்தேன். அந்த டூரிங் டாக்ஸிலே ஆரம்பித்து கணேஷ் தேட்டருக்கு வந்ததுனால தான் நான் சினிமாவுக்கு வர முடிஞ்சிச்சு. அது வந்து ஒரு வழி ரூட்டு போகிறோம். அந்த தேட்டரில் வேலை செய்கிறோம், அங்கே ஒன்றரை வருஷம் நிற்கிறோம். திருப்பி இங்கே ஒரு தேட்டர் கணேஷ் தேட்டர் ஓப்பன் பண்ணுறோம். அங்கே முதலாளி இருக்கிறாரு, அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு. இளமை ஊஞ்சடிக்கிறது துணி துணியெல்லாம் அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார். அப்போ அங்கே காரக்குணாரன் சார் வந்து தேட்டருக்கு வரும்போது அந்த பழக்கம் எங்கள் முதலாளி வரும்போது அவர் நோட்டீஸ் பண்ணி உள்ள விட்டார். இது ரூட் வந்தது மெட்ராஸில் வந்த கதை, சினிமாவில் வந்த கதை.
இப்போ உங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா நாடகத்துல சாதிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு ஆசை இருந்துட்டு இருக்கும். முதல் முதல்ல நீங்க நடிச்சப்போ உங்க அப்பா உங்க படத்தை பார்த்தப்போ அவருக்கு எப்படி இருந்தது?
இல்லை அது அவனை கே அவனை நான் கேட்கல, அதெல்லாம் நான் அவரை கேட்கல. அந்த நான் இப்போ நடிச்சுக்கிட்டே இருந்தேன், போனேன் வருவேன் போகுது, எப்போ ஊருக்கு போகும்போது கேட்பேன். ஆனால் சொல்ல சொல்ல மாட்டாங்க, அவங்க சொல்லாமல் இருப்பாங்க அவங்க.
ஏன்னா
ஆமாம், அவர் நடிக்கும் போதெல்லாம் நான் பிறக்கல. இல்லை
இன்னும் அவருக்குள்ள அந்த இது இருக்கும்ல, ஆசை இருக்கும்ல, ஒரு கலைஞருக்கு வந்து கடைசி வரைக்கும் அது விட்டு போகவே போகாது.
இது சந்தோஷப்படும், அவ்வளோதான், சந்தோஷப்படுவார். இப்படி அதான் என்ன வேணா போகிறேன், வினத்தை போய் நடிக்க போகிறேன் வைக்க போகிறேன் நாங்கள்.
ஆ.
அப்போ நடிச்சு அவங்க வந்து அதை பற்றி அதை தூணிக்கிறது இல்லை. சரி தமிழ் நடிக்கிறேன் அப்படின்றது அவங்க அதை வந்து அதை திட்டுறதோ இல்லை வந்து அது இது ஏன்டா அப்படின்றதோ பெருமை அந்த மாதிரிலாம் இருக்க முடியும். சாதாரண விவசாய குடும்பம் தானே, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
உங்க முதல் படம் அனுபவம் சொல்லுங்க, அது எப்படி உங்களுக்கு அமைஞ்சது சார் முதல் படம்?
ஃபஸ்ட்டு அதாவது நடிக்கணும்னு வர்றேன்.
ஆ.
ஆனால் ஒரு ரெண்டு மூணு சின்ன படத்தை நடித்தேன். அது முதலாளி மயிலூர் அம்பலரையா, ஒரு மீனாட்சிங்கிற பேர். அவர் ரெக்கமெண்டேஷனில் இங்கே டைரக்டர் காரக்குண சார் மூலமாக ராமநாதன் சார் ராஜசேகர் கூட சேர்ந்து அந்த லிங்கில் ஆரம்பித்தாருன்னு சின்ன சின்ன வேஷங்கள் ஆக்ட் பண்ணேன். ஒரு பத்து படம் இருக்கும். மீனாட்சி குங்குமம், பட்டம் பறக்கட்டும், அப்புறம் இளஞ்சோடிகள், கண்ணீராதா. கண்ணீராதாவில் ராதா பொண்ணுவா போடுவேன் நான். கார்த்திக் சார் கூட ஆடிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் சோப்பு மல்லி, இந்த சின்ன சின்ன படங்கள்லாம் சுமையெல்லாம் ஆக்ட் பண்ணிட்டே இருந்தேன். அது அசன் ஆக்கும்போது அசனேட்டர் ஆகி வரும்பொழுது நடிப்புக்கிட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த சின்ன சின்ன வேஷம் நான் ஆக்ட் பண்ண போதும்னு நமக்கு நடிக்கணும் வந்தால் நடிச்சாச்சு, நீ டெக்னீஷியன் ஆயிடுவோம்ட்டு நடிப்பை நிறுத்திட்டேன் டைரக்டர் இருக்கும்போது. அப்படியே கண்டினியூ ஆகும்போது அப்புறம் நான் வந்து டைரக்ஷன் பண்ண பண்ணி சின்ன வயசோட பண்ணலை, எனக்கு வேணாம் நடிச்சது வேணாம்னு விட்டேன், வேணாம் பண்ணணும். அதுக்கப்புறம் டைரக்டர் கடமை பண்ணார், அதோட நான் கதை சொன்னேன், பிஎஸ்சி டைரக்டர் ஆகிட்டேன். சரி, என்ன விஷயம் பாருங்கள், இன்னைக்கு கூட சொல்லுவாங்க, இல்லை இவர் நடிக்கணும் இப்படி ஆகும் அப்படி ஆகும், தலைவரை ஃபாலோ பண்ணார் அவர் இப்படி சொ சார் அப்படிலாம் கிடையாது கிடையாது. நான் அஞ்சு படம் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் பண்ணேன். அஞ்சு படம் என் படம் தான், ஒரு சீன் கூட வரல. நீங்கள் அப்போ பார்த்துக்கணும், நடிப்பை நம்ம விரும்பலை, நடிக்கணும்னு வந்தேன். ஆனால் நான் டைரக்ஷன் பண்ணுற நாலு படம் அஞ்சு படம் பண்ணுறேன், எதுலேயுமே ஒரு சீன் கூட தயாரில்லை. எனக்கு எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. நடிக்க வேணாம்னு போது டைரக்டர் ஆகும்போது அந்த அஞ்சு படம் நான் ஆவரேஜாக போகுது. சின்ன பட்ஜெட் படம் ஒரு அஞ்சு வாரம் ஆறு வாரம் பார்த்தா போகுது, அதுக்கு மேலே போக முடியாது. அப்போ நடிக்க வேணாம்னு போது அந்த சான்ஸ் வரும், நம்ம ஒன்று சான்ஸ். அது அது மனுஷனுடைய விதியை தான் உங்களுக்கு. அதாவது ஒன்று விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி சொல்லுவாங்க. அது வாராஜாவா படத்தில் அருமையாக ஏபி நாராயண சார் ஒரு ஏழு வாக்கியத்தை பிரமிப்பார். ராஜா ஒரு பையன் வாராஜாவான்னு சொல்லி பிரபாகரன் பிடிப்பார், சூப்பர் சப்ஜெக்ட். அது வாக்கியத்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை, ஏழு ஏழு வாக்கியம் இருக்கும் அந்த படம். அதில் விரும்பி போனால் விலகி போகும், விலகி போக விரும்பி விரும்பி எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்கும். நமக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் உலகமே அப்படித்தான். நம்ம விரும்பும்போது கொஞ்சம் கடை விலகிடும், வேணாம் போப்பா அப்படின்னு வந்துடும். அது மாதிரி நான் வந்து நடிக்கவே விருப்பம் போது நம்ம தேடி வருது, தேடி வரும். கதையை கேட்டேன், பிடிச்சதை நடித்தேன். முதல் படமே எனக்கு அப்படி அமைஞ்சது. எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இவ்வளோ காலமாக வந்து சினிமா நான் சின்ன வயசில் பத்து பத்து வயசில் ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் பார்க்காத படம் எல்லா படம் பார்த்தேன். தேட்டர் விலையும் அவ்வளோ படம் பார்த்துருக்கேன். இருந்தாலும் நம்ம ஊர் நல்ல ஒரு படம் வந்து எனக்கு முதல் படம் அமைஞ்சது மிகப்பெரிய ஹாப்பினஸ். ஏன்னா எனக்கு எல்லா ஹீரோனுடைய வரலாறும் சில சினிமா நான் ஒரு கெமிஸ்ட்ரி மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி ஒரு வரலாறு எனக்கு தெரியும். யாருக்குமே அமையாத ஒரு திரைக்கதை, வசனம், அது ஒரு சாக்ரிஃபைசிங், லவ், ரொமான்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, பேத்தாஸு, அப்பா செத்து போடுறாரு, மிலிட்ரி மணி எல்லாமே அது ஒரு மொத்தம் அமைஞ்சது. எனக்கு ரொம்ப திருப்தியான படம் எனக்கு. அது கோயம்புத்தூர் ஹை கிளாஸ் சிட்டிலேயே நூற்றி ஓடிச்சார் ரெவல்யூஷன்.
இப்போ உங்க படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு குடும்ப வாக்கான படங்களையே நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அது நீங்களே அமைச்சுக்கிட்டுதா இல்லை நெக்ஸ்ட் படம்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணதா?
அதை நான் எதை இது வரைக்கும் எந்த படங்களுமே நானாக போய் கேட்டதில்லை.
ஆ.
அவங்களாம் வந்து சொல்கிறத நான் செலெக்ஷன் பண்ணிட்டேன். இதில் சில படங்கள் டைரக்ஷன் பண்ணும்போது நான் அது நான் இருக்கணும்.
ம்.
ஆனால் வந்து ஓடின படம் எல்லாமே அது வேணா பட்ஜெட் படம் தானே. அப்போ அதான் இவரை வச்சு பண்ணோம்னா இவரை கிடைக்கலாம்னு சொல்லும்போது எல்லாமே பட்ஜெட் படம்.
ம்.
பெரிய டாம்பிங் போன பெரிய படம்னா நம்ம அதிகம் பண்ண முடியாது. இப்போ நிறையா படம் பண்ணுறதுனால என்ன பண்ணுறோம், சின்ன சின்ன படமாக வரும்போது சின்ன பட்ஜெட் போது வில்லேஜாக போக முடியாது. கிட்டத்தட்ட நீ என்ன சொல்ல முடியும், இந்த இந்த சாமானியம் வரைக்கும் நாற்பத்தஞ்சு படம், நாற்பத்தஞ்சு படமே தமிழ் படம் தான், நோ ரீமேக். நீங்கள் நல்லா கவனிக்க உள்ள அது யாருக்கும் தெரியாது. ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ் தமிழ் படம். இந்த தமிழ் படம் நாற்பது படத்தை ஒரு படம் கூட ரீமேக் நான் நடிக்கிறேன்.
ம்.
எல்லாமே அதுவாக வந்த படம் தான்.
சொந்த கதைகள்.
ஆமாம், எல்லாமே அசல் தமிழ் படம், நோ ரீமேக். எந்த படம் எந்த லாங்குவேஜ் ரீமேக் பண்ணல. அது நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையா, பெரிய விஷயம். ஸோ அதனால் நமக்கு அதெல்லாம் பெரிய இது பண்ணிக்கிறது கிடையாது.
நீங்களும் ராஜா சாரும் இணையறீங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து படங்கள் வந்து எல்லா ஏரியாக்களும் வித்து தீர்ந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது வந்து ராமராஜன் சாரும் இளையராஜா சார்னாலே அது ஒரு பெரிய அடுத்த பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கிடும் அப்படிங்க. உங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் எந்த இடத்துல சார் பெரிய அளவுல பேசப்பட்டு ஆரம்பிச்சது?
சார் எனக்கு வந்து நீ சொல்றது உண்மைதான். இந்த காம்பினேஷன் சொல்லுவாங்க சில பேர். இப்போ உதாரணமாக நான் கனகோட படம் ரெண்டு படம் தான், கனகாவோட தேவியா ரெண்டு படம் பம்பு கரகாட்டக்காரன் தங்கமாடேசன் பேசப்பட்ட ரெண்டு படமும் கன அது காம்பினேஷன்.
இன்னி வரைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேர். அதுதான்.
ரேகாவோட அஞ்சு படம் பண்ணால் ரேகாவோட அஞ்சு படம் கிட்டு தான். கௌதமியோட ஒரு ஏழு படம் பண்ணால் ஆறு படம் கிட்டு தான், ஒரு படம் சுமார் போச்சு. அதை பெரிய கெமிஸ்ட்ரி கூட்டாது கனகா அந்த காம்பினேஷன்.
ஆமா.
அது மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா இத்தனைக்கும் தங்கமன்ற வசூல் ரீதியாக பயங்கர ஹிட்டானாலும் அந்த பாட்டு நாலு பாட்டு தான், பாட்டு கிட்டாகலை. கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் காவக்காரன் பாட்டு கடுமை மாதிரி உங்களுக்கு வந்து தங்கம் பாட்டு கிட்டாகலை, இருந்தாலும் போட்ட வசூல் எகிரிச்சு உங்களுக்கு. அது அது மாதிரி ராஜான்னு இது எனக்கு மிகப்பெரிய ஒரு அந்த பாட்டு தான் சார் மெயின். எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு பைத்தியம் சார், பாட்டு கீச்சாலாம் பயங்கர பார்ப்பேன், நல்லா ரசிப்பேன் பாட்டை. இவருடைய பாட்டுகள்லாம் அங்கேயே நான் மதுரை மீன்பிரியாவில் பதினாறுல படம் பார்க்க போனால் ரொம்ப ரசிச்சிருக்கேன். அன்னக்கிளி அன்னக்கிளியில் வந்து ரசிச்சிருக்கேன். கரெக்டாக பாம்புட்டு நான் அசண்டாக இருந்து அசண்டாகிட்டக்குமே டைரக்ட் சொல்லுவேன், ராஜண்ணா போடுவோம் ராஜண்ணா போடுவோம் ராஜண்ணா போடுவோம்னு சொல்லி, இதுதான் வண்டியில் குடும்பம் ஃபஸ்ட்டு குடும்பம் சொல்லியிருப்பார். அப்புறம் மணிஷ் வந்து வந்துச்சு, அந்த படம் ஓடிச்சாங்க, இன்னொரு ஓடிச்சு. அப்புறம் ஏன் டைரக்ஷன்லையுமே ராஜா நான் போடணும் போடணும் போடணும். இன்னைக்கு வரைக்குமே ராஜான்ற நான் இருபத்தஞ்சு படம் பண்ணிட்டு நான் மியூசிக்கு ஒரு படம் கூட ஏன் டைரக்ஷன் மியூசிக் போடல. அண்ணன்ட்ட ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கேன், அண்ணே சீக்கிரமே நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணல உங்கள் மியூசிக் வரணும் எனக்கு ஒரு கேட்டிருக்கேன். ஆனால் ஒரு காம்பினேஷன் முதல் ரெண்டாவது படம் எங்கள் ஊர் படம் தான். ஃபஸ்ட்டு படம் அமர்ணம்னா அமர்ல சாங். முதல் படத்தில் யோகம் பாருங்க, ஒரு பாட்டு பேதாஸ் பாட்டு வரும். அந்த பேதாஸ் பாட்டு வந்து இசை அமரண்ணன் கங்கை அமரண்ணன், அதை பாடுறவர் எம்எஸ்சி ஐயா, நடித்தவர் சங்கர் கணேஷ்.
பெரிய
ஒரு பாட்டுக்குள்ளே மூணு மியூசிக் வர்றாங்க ஃபர்ஸ்ட் படத்துல. அது ஒரு நமக்கு ஒரு பெரிய இது அமைப்பு தானே, அது அந்த அமைப்பு தானே.
கண்டிப்பா கொடுப்பேன்.
ரெண்டாவது படம் வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரன் வந்து சங்கிலி முருகன் எனக்கு மிகப்பெரிய ஒரு லைக் கொடுத்தார். அவர் அவர் அஷ்டனாக்கும்போது நடிச்சுக்க தெரியும் பழக்கம், சுமையிலேருந்து பழக்கம். நல்ல ஒரு படத்தை நடிக்க வச்சு அது ஒரு பதம் சொல்லும் போதெல்லாம் இந்த பாட்டில் பாட்டு பாடி மாட்டு அடக்கிறது, பாட்டு பாடி பாடுறது வித்தியாசம் வருது. என்ன சார் எப்படின்னு, இல்லை இல்லை அது நல்லா இருக்கு தம்பி அப்படின்னாரு. பாட்டு வந்து நைட் நான் கடையும் போயிருந்தேன் பூஜைக்கு, அவர் போட்ட பாட்டு எடுத்தோன்னு எங்கள் ஊர் பாட்டுக்காரன் பாட்டு பயங்கர ரேட் ஆயிடுச்சு. அந்த சாங் பூரா பட்டி திட்டி எல்லாம் பயங்கர ரீச் ஆகி போச்சு. அது வந்து மிகப்பெரிய அம்மா அமைப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவன் ராஜானி நமக்குன்னு போடுற பாட்டுலாம் என்னமோ தெரியல, இந்த கிராமிய மனத்திலையா அந்த எளிய முறை வார்த்தைகள் அமைஞ்சு ஈஸியாக போய் பதிவு எல்லா பாட்டும் கிட்டு. எனக்கு மட்டும் இல்லை சார், ராஜா சார் போட்டது வந்து அம்புட்டு பேருக்கும் அவ்வளோ விட்டு போயிருக்காரு சார். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து இந்த இன்னைக்கு நம்ம நம்ம நாட்டில் இசையமைப்பாளரில் அதிகமான சுச்சுவேஷனில் அதிகமான பாட்டு பாடி ஒரே ஆள் நம்ம அண்ணன் ராஜாண்ணன் தான். ஆனால் பாட்டு போகிற ஹிட்டு. அது மாதிரி எல்லாருக்கும் பாட்டை அவர் சூப்பராக போட்டிருக்காரு. எனக்கு போட்ட பாட்டுகள் என்னன்னா இந்த மனசில் போய் தைக்கிற மாதிரி இது உட்காந்துருச்சு அந்த எளிய முறை வார்த்தைகள். அது நம்ம படம் வில்லேஜஸ் இருக்கும், எல்லா படமே கூப்பிட்டு யாருக்கு பாட்டு கிட்டு எல்லா படமும் பார்த்தீங்கன்னா அதுக்கு சேனலே ஓடிக்கிட்டு இருக்கு. மேஸ்டர்
இல்லை சார், ஆனால் சொல்லுவாங்க ராமராஜன் சாருக்கு மட்டும் ராஜா சார் வந்து தனியாக பண்ணி கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்டயே சில பேர்லாம் வந்து கேட்பாங்க. அது அவருக்கு மட்டும் வந்து ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டதெல்லாம் உண்டுன்னாங்க.
கேட்பாங்க, அதுக்கு அது கேட்டு கேட்டிருப்பாங்க. ஆனால் அதை வந்து அவர் அப்படி இல்லை அப்படி இல்லை, அவருக்கு வந்து அவருக்கே என்ன இப்போ ஒன்றும் இல்லையே. இப்போ சாமானியம் போகிறேன், இப்போ நானும் அண்ணனும் சேர்ந்து அண்ணன் படம் பண்ணார், ராஜாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் படங்கள் வாய்ப்பெல்லாம் பட்ஜெட் பெருசு படங்கள் இல்லை. டூ தௌசண்ட் ஒனில் பண்ணோம், சின்ன பட்ஜெட்டு. பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த சாமானில் போய் கேட்குறேன் கேட்குறேன் இந்த மாதிரி விஷயம். இப்போ பிடிச்சிரு கேட்க எப்படா கேட்ட கேட்ட உடனே கூட்டிட்டு போயிட்டேன். ராஜாட்ட போய் அண்ணன் இந்த மாதிரி படம் பண்ணணும்னு சொல்லும்போது கதை கேட்டார், பார்த்தார் படம். அவர் கேட்டவங்க எவ்வளோ அன்பா, அவர் ஒரு இசைஞானி, ஒரு ஆயிரத்தி ஐநூறு படம் பண்ணி லெஜண்டில் இருக்கிறவர், உலகம் பூரா மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு அண்ணன் கேட்குறாரு அன்பா, டேய் நீயும் நானும் சேர்ந்த பாட்டு எதுவாக பாடின்ஸ். அவர் சொல்கிற வார்த்தை பாருங்க, எல்லாத்துக்கும் போட்டிருக்காரு. பட் ராமராஜன் இளையராஜா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தனியாக இருக்கும். அப்போ நீயும் நானும் சேர்ந்தா ரசிகர்கள் பாட்டு வைப்பாங்க, பாட்டு இல்லாமல் படம் இருக்கேன்ட்டார். என்ன என்ன பண்ணுறதுங்க, வேறு யாரும் வரல, இதுதான் வந்தாங்க. சரி படிப்பு ஒரு படம் பண்ணார், ஒரு பாட்டு பண்ணார். அதுக்கப்புறம் கிளைமாக்ஸ் அந்த ஒரு சாங் வந்து அவரே போட்டார். ஒரு பாட்டு அவரே எழுதி நான் பாடுறேன், அவனை லிப்பு கொடுத்து பாட சொல்லி கொடுத்து செகண்டாக மட்டும் போதும், ஃபஸ்ட்டாக பாட்டுன்னு அவரே சொல்கிறார். கேட்ட கதை கட்டு போகும். ஏன்னா எனக்கு ஜோடி இல்லை, பாட்டு இல்லை. ஏன் ஒத்துக்கிட்டேன்னா அந்த கதைக்கு ஒரு விருப்பத்தை எடுத்து காதல் பண்ணுறதோ பாட்டு பாடுறதோ கதை கட்டு போயிடும்.
ஒரு விறுவிறுப்பு தேவைப்படுது.
அந்த கதையுடைய ஃபவுண்டேஷன் நானே அதை பற்றி நினைக்கிறேன், கேட்கல, சூப்பர்ன்னு. அதனால் ராஜாராம் கம்பெனி டெஃபினட்டாக எனக்கு மிகப்பெரிய ஒரு இருபத்தி நாலாயிரம் வந்துருச்சு. நீ அடுத்த படம் ராஜாராம் இருபத்தஞ்சாயிரம்.
ஏன்னா ராஜா சார் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த படத்தையும் ஒத்துக்க மாட்டாரு அப்படின்றது கூட சொல்லுவாங்க.
அந்த அந்த
நீங்க உங்களை பார்த்த உடனே இத்தனை வருஷம் ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்பவும் வா பண்ணலாம்னு சொல்றது பெரிய.
இல்லை சார், நான் கண்டினியூவாக சார், நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லா எல்லாரும் சார் நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த பத்து நான் எப்படின்னு சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வளருவதற்கும் உயர்வதற்கும் யார் காரணமோ, அது ப்ரொடியூசரோ டெக்னீஷியனோ இல்லை நடிகர் நடிகைகளோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டரோ தேட்டர் ஓனர்ஸோ இல்லை பப்ளிக்கோ இல்லை தாய்மார்களோ என் மன்றம் வரைக்கும் சொல்கிறேமே, யாரெல்லாரையுமே நான் நினைப்பேன், மறக்க மாட்டேன். மனசில் வச்சுட்டே இருப்பேன். இதெல்லாம் இவங்க தான் காரணம். நம்ம யார் ஒரு சராசரி மனுஷன் ஒரு கிராமத்தில் வந்து இந்த அன்னைக்கு ராமராஜன் கிராமராஜன் போட்டேன். அப்போ பேர் ராமராஜன் வச்சான் கிராமராஜன் போடுறான்னு. அப்போ அந்த அளவுக்கு பாருங்க எந்த அளவுக்கு அந்த அந்த மனசை உது வந்து கீ வரும். அந்த மாதிரி ஏன் மறக்கலாம். இதுதான் நான் எனக்கு அறியாமல் என்னென்னா, ஒரு வருஷம் பத்து நாளைக்கு ஜூலை ஜூன் ரெண்டு நான் அண்ணனை பார்த்துருவேன் போய் ஒரு இப்போ தான் வாழ்த்து சொல்லிடுவேன். எந்த ப ஒரு விருது வாங்கினாலும் வீட்டில் போய் பார்த்து வணக்கம் சொல்லி வாழ்த்து சொல்லி பார்த்தாட்டே இப்போ அவர் என்னமோ அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட ஒரு முறையில் ஒரு கூட பிறக்காத ஒரு அண்ணன் மாதிரியே ஃபீல் பண்ணி. அதே மாதிரி அமரன்ட்டு அமரனை பொறுத்தேன். அமரன் நன்மை நான் சொன்னேன், அண்ணன் எனக்கு நான் உங்கள் தம்பினே அப்படின்னு சொல்லி அமரன் ரொம்ப நல்ல ஜாலியான மனுஷன். அமரனை வந்து கரகாட்டக்காரன் படம்.